பருக்கள் வரத்துக்கான காரணங்களில் மெயினாக நீங்கள் அந்த ஏஜ்க்கே உண்டான ஒரு அர்ஜ் என்னென்னா, நல்ல ஒரு டேஸ்டியாக சாப்பிட்றது, ஜங்க் எடுத்துக்கிறது, ஃப்ரைட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ் சாப்பிட்றது வந்து அந்த எண்ணெய் பசையை ஜாஸ்தியாக்கும். அந்த மாதிரி ஜாஸ்தி ஆகும் பொழுது அதே சமயம் நீங்கள் ஹைஜீனிக்காக இல்லைன்னா, அடிக்கடி வாஷ்லாம் பண்ணலைன்னாக்கா it forms. முதல்ல எப்படி ஃபார்ம் ஆகும்னா, ஒயிட்டாக மூக்கு மேலெல்லாம் சில பேருக்கு தெரிய ஆரம்பிக்கும். That is called white heads. ஒரு டென் டேஸ் கழித்து பிளாக்காக மாறும். அது அப்படியே க்ளோஸாக மூக்கு நுனியில் நன்னா தெரியும் அது வந்து க்ளோஸ் ஆகிறதுங்கிறது, அந்த மாதிரி ஆகும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு பரு வெடிக்கிறதுக்கு முன்னாடி ஆக்னேயாக it will turn out. அதுக்கு நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் தான் பருக்கள். இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கும்பொழுது என்ன செய்வீங்கன்னா, உங்களோட கைகளை வச்சு நகத்தால் வந்து மூக்கு மேலே இருக்கிற அந்த கருப்போ வெள்ளையோ இல்லை ஆக்னேவோ அதை வந்து கிள்ள ஆரம்பிப்பீங்க. ஏதான மெடில் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அது எதனால் அப்படின்னா, அந்த மாதிரி இருக்கிற இடம்லாம் கொஞ்சம் உங்களுக்கு அரிப்பு எடுக்கும். சி நீங்கள் செய்கிறீங்கன்னா சும்மா செய்கிறதில்ல, அது வந்து அரிப்பு எடுக்கிறச்சே அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்க்ராட்ச் பண்ணுறீங்க, இல்லைன்னா அதை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. இந்த மாதிரிலாம் செய்யும்போது அது வந்து இன்ஃபெக்ட் ஆகி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிறது தான் acne. It is nothing other than a fungus before it forms as pimple. இவ்வளவு தான் அது. பருக்கள் அப்படின்னு பார்க்கும்போது பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு வர டீனேஜ் இஷ்யூஸ்னாலும் ரெண்டு பேருக்கும் ரீசன்ஸ் are different. But ஒரு காமன் ரீசன் என்னன்னா, ரெண்டு பேருமே ஹைட்ரேட் பண்ணிக்கணும், ரெண்டு பேருமே ஃபுட்டில் வந்து சிலதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். என்ன அவாய்ட் பண்ணணுன்னாக்கா, இதுக்கு மெயின் காஸ் என்னன்னா அசிடிக் இஷ்யூ தான், ஆர் ரிஃப்ளெக்ஸ் ஃப்ளோன்னு சொல்லலாம். இந்த அசிடிசிட்டி ஃபார்ம் ஆனால் அது அதோட இம்பேக்ட் எதில் காமிக்கும் அப்படின்னா, ஹேரில் வந்து டேண்ட்ரஃபாக காமிக்கும், ஸ்கின்ல வந்து பருக்களாக காமிக்கும், ஆர் ட்ரை ஆகும். ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸை அசிடிசிட்டி எதனால் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா, தக்காளி பழம் நிறைய சாப்பிட்றது, ரா, அது கொதிக்க வச்சு சாப்பிட்றதுல ஒன்றும் கிடையாது. இந்த ரா வந்து டொமேட்டோஸ் எடுத்துக்கக்கூடாது. அதே மாதிரி குக்குடானா கூட கேபேஜஸ், காலிஃப்ளவர், ப்ரக்கோலி, நூல்கோல், இந்த மாதிரி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய ஜங்க் ஃபுட்டில் ஆட் பண்ணுவாங்க. அதை சாப்பிட்டு தான் வந்து இவங்களுக்கு வந்து அசிடிக் இஷ்யூ ஃபஸ்ட்டு வருது. அந்த அசிடிக் இஷ்யூ வரும்பொழுதே தலை அரிக்க ஆரம்பிக்கும். முதல்ல தலை அரிக்க ஆரம்பிக்கும் போது அது பெரிய இஷ்யூ இல்லை அப்படின்னு தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரவங்களுக்கு முதல்ல வந்து செதில் செதிலாக வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா முடி அப்படியே உதிர ஆரம்பிக்கும், ஸ்ப்ளிட் எண்ட்ஸ் வரும். அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கும்போது இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த அசிடிக் இஷ்யூன்னு புரியும். So generally beauty is only related to health. Health இல்லாமல் பியூட்டி கிடையவே கிடையாது. இது எப்போ ஜாஸ்தி ஆகும்னா, உங்களுக்கு வர பருக்களோ உங்களுக்கு வர டேண்ட்ரஃபோ எப்போ உங்களுக்கு அசிடிக் இஷ்யூ ஜாஸ்தியாகிறதோ அப்போ தான். அடிக்கடி தொடர்ந்து நெஞ்செரிச்சல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரிஃப்ளெக்ஸ் ஃப்ளோ வரவங்களுக்கெல்லாம் எப்பெல்லாம் அப்படி இருக்கோ அப்போல்லாம் அந்த அரிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அந்த சமயத்தில் இதெல்லாம் ஜாஸ்தியாகும். So take care of the health also at the same time. அதனால தான் தண்ணி குடிக்கிறது ஒன்றுனாலும் இன்டேக்கில் எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும், அது எதெல்லாம் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறதும் இருக்குது. நீங்கள் வந்து மோர் நிறைய குடிக்கலாம். அதே மாதிரி வந்து டெய்ரி ப்ராடக்ட்ஸை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அழகுக்கு, அதே மாதிரி நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம். இப்போ வெண்ணெய் எல்லாம் சாப்பிட்றதுனால ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி ஃப்ரைட் ஐட்டம்ஸ், குக்டு ஐட்டம்ஸ் அதுதான் சாப்பிடக்கூடாதே வழிய மீதி எல்லாமே டெய்ரி ப்ராடக்ட்ஸ்லேயும் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது ப்ரோபயோட்டிக்ஸ் உங்களுக்கு நிறைய வரும். இப்போ தயிர்லாம் கொஞ்சம் பிடிச்சிருந்ததுன்னா it C natural probiotic என்ன உங்களுக்கு கர்ட்ஸ் தானே. ஸோ அதெல்லாம் எடுத்துக்கணும். Probiotic it it works as an antibiotic மாதிரி.